Hello investors and traders, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் futures அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்களா அப்படின்னா செபியோட நியூ ரூல்ஸ் இது எல்லாமே எப்போ நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்லேருந்து அப்ளிகபிள் ஆக போகுது, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பொசிஷன்ஸ் எல்லாம் எப்படி வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் வந்து சம்மரைஸ் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அக்டோபர் ஃபஸ்ட் செபி வந்து ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து இண்டெக்ஸ் எஃப்என்டோ கான்ட்ராக்ட் ட்ரேடிங்கில் வந்துட்டு நிறையா சேஞ்சஸ் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனுடைய சேஞ்சஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இப்போது இன்றைக்கி சர்க்குலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்லேருந்து அந்த சேஞ்சஸ் எல்லாம் அப்ளிகபிள் ஆக போகுது. ஸோ நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்லேருந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு வரைக்கும் இந்த சேஞ்சஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறும். ஸோ எந்தெந்த சேஞ்சஸ் எப்பப்போ எந்தெந்த பீரியட்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் எஃப்என்டோ ட்ரேடிங்கில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் முழுசாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சேஞ்சஸ் எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமன் ரீட்டைல் trading பண்ணுறவங்க, அதாவது சின்ன அமௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டில், அதாவது எஃப்என்டோவில் வந்து நிறையா பணம் லூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து செபியோட டேட்டா வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கன்சிடர் பண்ணி அவங்க வந்து லாட் சைஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, கான்ட்ராக்ட் வேல்யூவை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வீக்லி எக்ஸ்பைரிஸை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா டெரிவேட்டிவ்ஸ்க்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரி இல்லை. ஸோ மந்த்லி எக்ஸ்பைரி எந்தெந்த இண்டெக்ஸுக்கு இருக்குது, ஸோ என்னென்ன மார்ஜின் மணி சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் இதில் பார்க்கலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இப்போ வந்து என்எஸ்சி, பிஎஸ்சி இவங்க ரெண்டு எக்ஸ்சேஞ்சும் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரே trading options கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நாலு டெரிவேட்டிவ்ஸ் options அண்ட் futures ஐ வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ nifty ஃபிஃப்டி மட்டும்தான் வீக்லி எக்ஸ்பைரியில் இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா சென்செக்ஸ் மட்டும்தான் வீக்லி எக்ஸ்பைரியில் இருக்கும். பாக்கி இருக்கிற எல்லா டெரிவேட்டிவ்ஸும் இந்த வீக், அதாவது November nineteenth Nifty financial service இருக்குது, அதுதான் வந்து வீக்லி எக்ஸ்பைரியோட லாஸ்ட் வீக்லி எக்ஸ்பைரி. இதுக்கப்புறம் nifty ஃபிஃப்டியும் சென்செக்ஸ் மட்டும்தான் வீக்லி எக்ஸ்பைரியில் இருக்கும். பேலன்ஸ் இருக்கிற எல்லா இண்டெக்ஸும் மந்த்லி எக்ஸ்பைரியில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்க எங்கெங்கே என்னென்ன லாட் சைஸில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். nifty ஃபிஃப்டி வந்து இருபத்தி அஞ்சுங்கிற லாட் சைஸ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ்ங்கிற லாட் சைஸ்க்கு வந்திருக்கு. banknifty வந்து ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி புது lot size. Nifty financial service வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் புது lot size. Nifty mid cap fifty per லாட்லேருந்து one twenty per லாட்டுக்கு மாறுறாங்க. nifty நெக்ஸ்ட் ஃபிஃப்டி புது ரிவைஸ்ட் லாட் வந்து இருபத்தி அஞ்சு, முன்னாடி வந்து பத்துன்னு இருந்துச்சு.
பிஎஸ்சி சென்செக்ஸுக்கு வந்து பத்துலேருந்து இருபதுன்னு மாற்றுறாங்க. பிஎஸ்சி பேங்க் எக்ஸ் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டின்னு மாற்றுறாங்க. பிஎஸ்சி சென்செக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டீன் மாற்றுறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கான்ட்ராக்ட் வேல்யூ முன்னாடி வந்து ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ்க்குள்ளே இருக்கும் இந்த கான்ட்ராக்ட் சைஸஸ் எல்லாமே, futures அண்ட் options செல்லிங் பண்ணுறவங்க பை பண்ணுறவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் டு டுவெண்ட்டி லேக்ஸாக மாற்றுறாங்க. இன்டூ டூ டைம்ஸ் வந்து மாற்றிருக்கிறதுனால ஸோ லாட் சைஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக வந்துட்டு அதில் லாஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கையும் வந்து கம்மியாகும் அப்படிங்கிறது தான் செபியோட அனாலிசிஸ். ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாம் எப்போ அப்ளிகபிள் ஆகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டில் பார்ப்போம். So quarterly and half yearly contract அவங்களோ எப்படி சேஞ்சஸ் ஆகுது ஃபஸ்ட் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ லாட் சேஞ்சஸ் வந்து லாட் சைஸ் சேஞ்சஸ் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்துலேருந்து அப்ளிகபிள் ஆகும் குவார்ட்டர்லி அண்ட் ஹாஃப் இயர்லிக்கு nifty க்கு. பேங்க் nifty க்கு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்துலேருந்து அப்ளிகபிள் ஆகும். சென்செக்ஸுக்கு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த்லேருந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ வீக்லி மந்த்லி அதெல்லாம் வந்து எப்போ சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறது nifty க்கும் பேங்க் nifty க்கும் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். பேலன்ஸ் வந்து நீங்கள் இங்கே வெரிஃபை பண்ணிக்கலாம். nifty க்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரி டிசம்பர் நைன்டீன்த் தான் வந்து last expiry for the current லாட்டில். ஸோ புது எக்ஸ்பைரி வந்து டிசம்பர் நைன்டீன்த்லேருந்து உங்களுக்கு வந்து ஸோ டிசம்பர் நைன்டீன்த்தோட உங்களுக்கு வந்து பழைய லாட் சைஸில் இருக்கிற எக்ஸ்பைரி முடிஞ்சிரும். உங்களுக்கு வந்து அதில் அதுக்கப்புறம் வந்துட்டு புது லாட் சைஸ் அப்ளிகபிள் ஆகும். ஜான்வரி செகண்ட் தான் வந்துட்டு first weekly expiry with new lot size வந்து எக்ஸ்பைரி ஆகும். மந்த்லி எக்ஸ்பைரி வந்து ஜான்வரி தேர்ட்டீத், அதுதான் வந்துட்டு எக்ஸிஸ்டிங் லாட் சைஸில் இருக்கிற பழைய கடைசி எக்ஸ்பைரி. புது லாட் சைஸில் இருக்கிற மந்த்லி எக்ஸ்பைரி வந்து ஃபெப்ரவரி டுவெண்ட்டி செவன்த்லேருந்து அப்ளிகபிள் ஆகும். Quarterly and half yearly contract வந்து மார்ச் டுவெண்ட்டி செவன்த்லேருந்து உங்களுக்கு வந்து புது எக்ஸ்பைரியில் புது புது லாட்டில் வரும். ஸோ அதெல்லாமே வந்து டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்குள்ளே நீங்கள் வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடணும். ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் பார்ப்போம். ஸோ பேங்க் nifty க்கு பார்த்தீங்கன்னா January twenty ninth existing lot சைஸில் இருக்கிற கடைசி எக்ஸ்பைரி, ஃபெப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ்த் புது லாட் சைஸில் இருக்கிற ஃபஸ்ட் எக்ஸ்பைரி வரும். குவார்ட்டர்லி இருக்கிறது வந்து மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து நியூ எக்ஸ்பைரி ஆகும். ஸோ டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்துலேருந்து நீங்கள் வந்து புது லாட் சைஸில் ட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி சென்செக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி எக்ஸ்பைரி ஜனவரி தேர்டு தான் வந்துட்டு அவங்களோட old expiry. January third twenty twenty five தான் பழைய லாட் சைஸில் ட்ரேட் பண்ண போகிற கடைசி எக்ஸ்பைரி. புது லாட் சைஸ்லேருந்து எக்ஸ்பைரி ஆகிறது ஜான்வரி டென்த்லேருந்து அப்ளிகபிள் ஆகும். ஜான்வரி தேர்ட்டி ஃபஸ்ட்டு தான் வந்துட்டு மந்த்லி எக்ஸ்பைரிக்கான last expiry for the existing lot சைஸில். புது லாட் சைஸ்லேருந்து February twenty eight first expiry ஆகும். குவார்ட்டர்லி அண்ட் ஹாஃப் இயர்லிக்கு வந்து மார்ச் டுவெண்ட்டி எயித்துலேருந்து அப்ளிகபிள் ஆகும். ஸோ டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த்லேருந்து புது லாட் சைஸ் வந்து அப்ளிகபிள் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து எய்தர் இந்த லாட்ஸை வந்து குவார்ட்டர்லி, ஹாஃப் இயர்லியில் ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி செவன்த்துக்குள்ளே banknifty, nifty அண்ட் சென்செக்ஸுக்கு உங்களோட லாட் சைஸஸை வந்து எய்தர் நீங்கள் ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடணும், இல்லை வந்து அந்த எக்ஸ்பைரி கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பெட்டர் நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்லாட்ஸஸ் குவார்ட்டர்லி அண்ட் ஆஃப் இயர்லியில் ட்ரேட் பண்ணுறவங்க எல்லாரும் வந்துட்டு ஸ்கொயர் ஆஃப் பண்ணிவிட்டு புது லாட் சைஸில் ட்ரேட் பண்ணுறது பெட்டர். ஸோ இதுதான் வந்து புது சேஞ்சஸ் லாட் எக்ஸ்பைரியில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நீங்கள் மார்ஜின் மணியில் எப்படி நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஆப்ஷன் செல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ அதில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கேலண்டர் ஸ்ப்ரெட் பெனிஃபிட்ஸ் வந்து முன்னாடி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கரண்ட் மந்தில் நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்டில் போயிருப்பீங்க, நெக்ஸ்ட் மந்தில் வந்துட்டு லாங்கில் இருப்பீங்க. ஸோ இது ரெண்டு லாட்டுக்கும் சேர்த்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்ஜின் மணி வந்துட்டு ஒன் லேக்குக்கு பதில் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் இருக்கும். ஸோ பட் எக்ஸ்பைரி ஆகும்போது கரண்ட் மந்தோட ஷார்ட் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பைரி ஆகும்போது உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து இருந்த மாதிரி ரெண்டு லாட்டையும் வந்து கனெக்ட் பண்ணி சொல்ல மா ப மார்ஜின் மணி வைக்க மாட்டாங்க. ஸோ அந்த லாட்டுக்கு நீங்கள் வந்து ஒன் லேக் ருபீஸ் வந்து மார்ஜின் வந்து வச்சுருக்கணும்னா நீங்கள் அந்த பர்டிகுலர் எக்ஸ்பைரி ஆகிற லாட்டுக்கு ஒன் லேக்ஸ் வந்து நீங்கள் வந்து வச்சுருந்தா மட்டும்தான் அந்த எக்ஸ்பைரியோட லாஸ்ட் டே வரைக்கும் ஹோல்ட் பண்ண முடியும். இல்லைன்னா ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மார்ஜின் மணி நம்ம வந்து சொன்ன மாதிரி வந்துட்டு எக்ஸ்பைரி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து two percentage of the current margin மணிலேருந்து நீங்கள் வந்து எக்ஸசிவாக வச்சுருந்தா மட்டும்தான் உங்களோட லாட்ஸ் வந்து செக்யூர் ஆகும். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் லாஸில் இருக்கும்போது வந்துட்டு அதை வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ ஃப்ரம் now நீங்கள் நவம்பர் டுவெண்ட்டி எய்த்லேருந்து நீங்கள் வந்து அடிஷ்னலி டூ பர்சன்டேஜ் வந்து மார்ஜின் மணிலேருந்து நீங்கள் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஃபண்டில் வச்சுருக்கணும், நீங்கள் வந்து ஆப்ஷன் செல்லராக இருந்தீங்க அப்படின்னா. So upfront collection of premium, சில எக்ஸ்சேஞ்சஸ் வந்து சில சில ப்ரோக்கரேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து லிவரேஜஸில் வந்து ஆப்ஷன் பையிங் கொடுத்துருந்தாங்க. இனிமேல் வந்துட்டு அடிஷ்னல் லிவரேஜ் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து என்ன பையிங் ப்ரைஸ் இருக்கோ அதே ப்ரைஸில் தான் நீங்கள் இனிமேல் வாங்க முடியும். அதே மாதிரி இன்ட்ராடே மானிட்டரிங் வந்து பொசிஷன் லிமிட்ஸ் சிபி வந்து முன்னாடி வந்துட்டு எண்ட் ஆஃப் the டே வந்து தான் பார்த்துட்டு இருந்தாங்க. கிளைண்ட்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் தான் டோட்டல் நம்பர்ஸ் ஆஃப் டெரிவேட்டிவ் கான்ட்ராக்டை ஹோல்ட் பண்ணணும். அதே மாதிரி ப்ரோக்கர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஹோல்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. பட் அதை வந்து இனிமேல் வந்து இன்ட்ராடேல மல்டிபிள் டைம்ஸ் வந்து செபி வந்து இனிமேல் மானிட்டர் பண்ணுவாங்க. அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபஸ்ட்லேருந்து அவங்க வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸ்பைரி ஸ்கெடியூல் வந்து எப்போ எப்போ இருந்து அப்ளிகபிள் ஆக போகுது, ஸோ இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் இம்ப்ளிமெ இம்ப்ளிமெண்டேஷன் டேட்ஸ் வந்து எப்போ இருந்துங்கிறத பார்ப்போம். ஸோ nifty ஃபிஃப்டி வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு வீக்லி எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ எவ்ரி தேர்ஸ்டே வந்து இது எக்ஸ்பைரி ஆகும். Sensex every Friday weekly expiry இருக்குது. பாக்கி இருக்கிற எல்லாமே வந்து மந்த்லி எக்ஸ்பைரி தான். பிஎஸ்சி பேங்க்செக்ஸ் வந்து last day of each month. Nifty mid cap வந்து last Monday of each month. Nifty financial service last Tuesday of each month. Nifty bank வந்து last Wednesday of each month. B S E Sensex fifty last Thursday of each month, Nifty next fifty last Friday of each month. இந்த மாதிரி ஸ்கெடியூலில் தான் வந்து இனிமேல் வந்துட்டு எக்ஸ்பைரிஸ் நடக்கும். ஸோ இம்ப்ளிமெண்டேஷன் டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் இன் கான்ட்ராக்ட் சைஸ் வந்து நவம்பர் டுவெண்ட்டியத்துலேருந்தே அப்ளிகபிள் ஆகுது. அது வந்து nifty நம்மளோட nifty ஃபிஃப்டிக்கான வீக்லி எக்ஸ்பைரி இதுலேருந்தே அப்ளிகபிள் ஆகும். லிமிட்டிங் வீக்லி எக்ஸ்பைரி கான்ட்ராக்ட்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி எய்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து அப்ளிகபிள் ஆகும். Additional margins for expiry day additional margin for expiry day November twenty eighth twenty twenty ஃபோர்லேருந்து applicable. No calendar spread benefits வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அப்ளிகபிள் ஆகுது. Upfront collections for premium while buying option February first twenty twenty ஃபைவ்லேருந்து அப்ளிகபிள் ஆகுது. Intraday monitoring for position limits April first twenty twenty ஃபைவ்லேருந்து அப்ளிகபிள் ஆகுது. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு தடவை நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து options ட்ரேடராக இருந்தீங்கன்னா, பையராக இருந்தாலும் சரி, செல்லராக இருந்தாலும், futures பையிங் அண்ட் செல்லிங்கில் இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உங்களோட பொசிஷன்ஸை வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும், உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Thank you. Stay safe, invested.